கோரி சிறை சென்ற தமிழர் கழக த தலைவர் த தோழர் தமிழ்முகிலன் அவர்கள்.
அவையினர் அனைவருக்கும் எமது தமிழர் கழகத்தின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் திணித்து கொண்டே இருப்பார்கள், நாம் எதிர்த்து கொண்டே இருப்போம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தி வேண்டாம் இந்தியா வேண்டும் என்பதும், குதிரை வேண்டும் குதிரை பீ வேண்டா என்பதும் ஒப்பினும் பொருளினும் ஒன்றேயாகும். தப்பென மறுப்போர் தனிமேடை வருக என்று பாவலரேறு சொல்வார். இந்தியா என்கிற நாடு இருக்கும் வரை அவர்களினுடைய மொழி கொள்கை தொடரும் என்பதுதான் இவர்கள் செய்து கொண்டிருப்பது. இதே புதிய கல்விக் கொள்கை இன்றைக்கு இருக்கிற ராகுலினுடைய தந்தை கொண்டு வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராகுலின் தந்தை ராஜீவ்காந்தி புதிய கல்விக் கொள்கையை இங்கே அறிமுகப்படுத்தினார். அவங்க கொஞ்சம் கார்ப்பரேட் ஆகையினால நவோதயா பள்ளி என்கிற ஒரு பள்ளியை மாவட்டந்தோறும் ஒரு பள்ளி, அந்த பள்ளியில் எல்லா வசதிகளும் இருக்கும். கல்விக்காக செலவிடுகின்ற பெரும் தொகையை நவோதயா ஒன்றுக்கு மட்டுமே அவர்கள் செலவிட்டார்கள். அப்படி மாவட்டத்திற்கு ஒரு மாதிரி பள்ளியை வைத்துவிட்டு மற்ற பள்ளிகளை எல்லாம் அங்கன்வாடிகளாக, அந்த பேரும் அவன் வச்சதுதான், மாற்றுகின்ற வேலையை அந்த கல்விக் கொள்கை செய்தது. அதை எதிர்த்து நாம் முறியடித்தோம். அப்போது ஒரு மொழி போராட்டம் நடந்தது. இன்றைக்கு மீண்டும் மீண்டும் கல்வியில இவர்கள் ஏன் கை வைக்கிறார்கள் என்றால், கல்விதான் ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற அடிப்படை தேவை. அப்போ இந்த கல்வியை மறுக்கு மறுப்பதன் வழியாக, தற்குறிகளை உருவாக்குவதன் வழியாக அவர்களுக்கான அடிமைகளை உருவாக்க முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இன்றைக்கு வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம், தமிழ் தெரியாத ஒரு தலைமுறை உருவாயிடுச்சா என்று நம்முடைய தோழர் கேட்டார். ஆமாம், உருவாயிடுச்சு. இவர்களெல்லாம் தற்குறிகள், படித்தவர்கள்தான், ஆங்கிலம் படித்தவர்கள்தான், மெத்த படித்தவர்கள்தான். ஆனால் தாய்மொழியில் கையெழுத்து போடக்கூட தெரியாமல் இருக்கின்ற ஒரு இனத்தை நாம் தற்குறி இனம் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? தாய்மொழியில் கையெழுத்து போட வேண்டும் என்று ஒரு அரசாணை இருக்கிறது. இவர்கள் அரசாணையில், இவர்கள் போடுகின்ற அரசாணைகளில் மேலே அந்த நாள் போடுறாங்க பாருங்க, அந்த நாளில் மட்டும் தமிழ் இருக்கு, மற்ற அரசாணை முழுக்க ஆங்கிலமாக இருக்குது. கீழே போடுற கையெழுத்து சில பேருது தமிழாக இருக்கிறது, பல பேருது தமிழ் இல்லை.
இதை கேட்பதற்கு கூட இங்கே இருக்கின்ற தமிழ் வளர்ச்சி துறைக்கு அதிகாரம் இல்லை என்பதுதான் உண்மை. துறை இருக்கிறது, தமிழ் வளர்ச்சி துறை என்று, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. சில விருதுகளை வழங்குகிறார்கள், சில காட்சிப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் அவங்க செய்கிறாங்களே தவிர தமிழ் வளர்ச்சி துறையால் இங்கே தமிழ் ஆக்கமான பணிகளை மேற்கொள்ள முடியாது என்கிற நிலையை கடந்த அறுபது ஆண்டுகளாக இவர்கள் இங்கே வைத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்தியை ஒழிச்சிட முடியாதா? தமிழை ஆட்சி மொழி ஆக்கிட முடியாதா? நினைத்தால் ஒரு நாளில் முடியும். நினைத்தால் ஒரு நாளில் முடியும். தமிழ்நாட்டில் கேந்திரியா வித்யாலயாக்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் இயங்குகின்றன. தமிழ்நாட்டில் எல்லா வளங்களும் நிறைந்திருக்கின்றன. நடுவண் அரசுக்கு மின்சாரம் யாருடைய கட்டுப்பாட்டில் வருது? தண்ணீர் யாருடைய கட்டுப்பாட்டில் வருது? ஒரு உள்ளாட்சி அமைப்பு நினைத்தால் அந்த பள்ளிக்கு கொடுக்கின்ற அனைத்து வசதிகளையும் தடுத்து நிறுத்திவிட முடியும். நீ உங்கையில் சொடுக்கிய வைத்து கொண்டு அவனிடத்தில் கெஞ்சிக் கொண்டிருக்கிறாய். தமிழ்நாட்டில் கேந்திரிய பள்ளிகள் இயங்காது சொல்ல முடியாதா முதலமைச்சரால? தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களுக்கு இசைவு கிடையாது, தனியார் பள்ளிக்கூடங்களே இருக்காது சொல்ல முடியாதா? ஆனால் இவர்கள் இங்கே ஆங்கில பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆங்கில பள்ளிகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் ஆங்கில மொழியில் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி முடியும்? நேற்று ஒரு காணொலி பார்த்தேன். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், திமுக செய்கிற இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிக அழகாக இருக்கிறது. தோல் மேலெல்லாம் ஏறிக்கிட்டு இந்தி ஒழிகன்னு பேசிக்கிட்டு நம்ம கடையநல்லூரில் தொடர் வண்டி நிலையத்தில் இருக்கின்ற இந்தி அழிக்கிறதுக்காக திமுக காரங்க போகிறாங்க, திமுக காரங்க அழிக்கிறாங்க. அவர் அந்த வண்ணத்தை பூசுறவர் முதல்ல அழித்தது ஆங்கிலத்தை. அவருக்கு தெரியுது எதை அழிக்க வேண்டும், எது தமிழனின் குரல் வலையை நெரித்து கொண்டிருக்கிறது. தமிழனின் குரல் வலையை நெரிப்பதற்கு இன்னொரு மொழி வர இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே ஒரு மொழி இங்கே குரல் வலையை நெரித்து கொண்டிருக்கிறது, அது ஆங்கிலம். பல ஆண்டுகளுக்கு முன் நாங்கள் ஒரு சிறு வெளியீடு வெளியிட்டோம், கலாராணிகளை காப்பாற்றுவோம் என்று. யார் கலாராணி தெரியுமா? ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெறாமல் போன காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்ட ஓர் மாணவி. ஆங்கிலத்தை கட்டாயமாக்காதே, நாங்கள் அப்போது தீர்வு வச்சது அதுதான். தமிழ் ஆங்கிலம் இரண்டு மொழிகளிலும் சேர்ந்து எழுபது மதிப்பெண் எடுத்தா அவர்களை தேர்ச்சிக்குரியவர்களாக அறிவித்து விடு. அவன் ஆங்கிலத்தில் அதிக மதிப்பெண் எடுத்தாலும் சரி, தமிழில் மதிப்பெண் எடுத்தாலும் சரி, நம்மாலே தமிழில் தான் அதிகமாக எடுப்பான். ஏன்னா இவனுக்கு தாய்மொழி எளிமையாக வரும். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டியது இல்லை. ஆனால் ஆங்கிலம் என்பது ஏற்கனவே எனக்கு பெரும் சுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சுமையோட இன்னொரு சுமையை கொண்டு வருவதற்கு இந்தியம் இன்றைக்கு எண்ணிக்கொண்டிருக்கிறது. இருக்கின்ற சுமையையே தூக்கி எறிய வேண்டும் என்று நாங்கள் முழக்கமிடுகிறோம். அதுதான் இன்றைக்கு முழக்கத்திலே ஒரு மொழி கொள்கையே உரிமை கொள்கை என்று நாம் முழங்கியது. ஒரு மொழி வைத்து உலகாண்ட தமிழன் இன்றைக்கு பல மொழி கற்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆட்படுகிறான் என்றால், திணித்து அதிகாரத்தால் படிக்க வைக்க கட்டாயப்படுத்தப்படுகிறான் என்றால் நாம் உரிமை இழந்தவர்கள் என்கிற உண்மையை உணர்ந்து அந்த உரிமை மீட்புக்காக போராட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது இனி இந்திய எதிர்ப்பு போராட்டமாக மாற வேண்டும், தமிழ்நாட்டு விடுதலை போராட்டமாக மலர வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.